நம்ம விருத்தாச்சலத்தில் ஏழை எளிய மக்களுக்காக, அதுவும் சொல்லப்போனால் பர்டிகுலராக பெண்களுக்காக ஒரு சூப்பர் கடை ஸ்ரீ ஆதிரை Super bazaar அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஜிஆர்டிக்கு ஆப்போசிட்டில் ஓப்பன் ஆகிருக்குது. இங்கே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும், அதாவது சின்ன சின்ன பொருட்கள்லேருந்து பெரிய பொருள் வரைக்கும் நம்ம குறைஞ்சது 10 ரூபாயிலிருந்து எல்லாமே ஆரம்பிக்குது. முக்கியமாக ஃபேன்சி ஸ்டோரில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் இங்கே ரொம்பவே கம்மியான விலையில் கிடைக்குது. லிப்ஸ்டிக்கு, ஹேர் பின்னு, அதுக்கப்புறம் கேர்ள்ஸுக்கு தேவையான எல்லாமே, அதுக்கப்புறம் கம்மல் எல்லாமே சூப்பர் சூப்பரான புது புது டிசைன்லாம் வந்து இருக்குது. விருத்தாச்சலம் வர்றவங்கலாம் கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கடை போடுறவங்க, ஊர் ஊராக போய் விற்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஹோல்சேலாக இந்த கடையிலேருந்து கொடுத்துட்ருக்குறாங்க ரொம்பவே கம்மியான ப்ரைஸஸில். ஃபங்க்ஷன்ஸ்க்கு தேவையான எல்லா ஜுவல்ஸும், அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான பொருட்களும், அது மட்டும் இல்லாமல் ஃபங்க்ஷன், அது மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு நம்ம தேவையான அத்தனையும் இந்த கடையில் ஒரே கடையில் ஒரே நேராக பெரிய கடையாக இருக்குது. நீங்கள் வந்து எதனாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் பார்க்குற இந்த கம்மல் ஐட்டத்தை பாருங்களேன், இதெல்லாம் வந்து 30 ரூபா, 20 ரூபா, 40 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. வால் கிளாக்ஸ் எல்லாமே வந்து புது புது டிசைன்ஸில் வந்துருக்குது. அப்படியே உள்ளே கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தேன், எல்லா இடத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பார்க்கவே எனக்கே அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தெரியுது. பாருங்க, பாட்டிலு, நீங்கள் மசாலா ஜாமா எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கான எல்லாமே வந்து சூப்பராக அடுக்கி வச்சு அழகழகாக வச்சுருக்கிறாங்க. பிளாஸ்டிக் ஜாமான்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து பாருங்கள். குவாலிட்டி வைஸும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, பரவாயில்லன்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப நான் அதுக்காண்டி அக்மார்க் முத்திரையெல்லாம் பதிச்சு சொல்ல முடியாது. குவாலிட்டி வைஸ் ஓகே, நம்ம வாங்குகிற ரேட்டுக்கு தகுந்த மாதிரி அது இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பேக் எல்லாமே வெறும் 130 ரூபா, 150 ரூபா அந்த ரேஞ்சு தான். ஷோகேஸ்க்கு தேவையான பொம்மைங்க எல்லாமே இந்த கடையில் இருக்குது. விருதாச்சலத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து பாருங்கள், வாங்கியும் பாருங்கள்.